தீப்பந்தம் வரும் என்பதற்கு Quran வேற இடங்கள்ல சொல்வது என்னன்னா எல்லையை தாண்டும் போதும் தான் சொல்லுது. வேற இடங்கள்ல வரும் பொழுது ஒட்டு கேட்கிற அளவுக்கு போயிடுறது. என்ன லமசன சமா அதெல்லாம் வரும்ல.
முடியாது.
ஆமா, இல்லா மனிஸ்தரக்க சமா பாத்தஹு சிஹாப், அவனை தவிர அவனைத்தான் சிகாப் வரட்டும். அப்ப எங்க மலவுள்ள அல்லாவுல பேசிக்கிறத ஒட்டு கேட்கிற எல்லை வரைக்கும் போனீங்கன்னா விட மாட்டோம். இப்ப ரெண்டும் பொருந்தது. இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா ரெண்டையும் இணைச்சி பொருந்துற மாதிரி நீங்க மறுமைக்கு விளக்கம் தான் நான் இப்ப ஏத்துக்கிறோம். இப்போ இதுதான் பிடிவாதம் கிடையாது. இதை சொல்லலை என்று சொன்னா ரெண்டையும் பொருந்துற மாதிரி எங்களுக்கு பதில் சொல்லுங்க. அதாவது அவங்கள போக அனுமதியும் கிடையாது, தீப்பந்தங்கள் அவங்க அனுப்பப்படாங்கன்னா நின்றுட்டு இருக்கிறாங்க.
என்னதுக்கு அனுப்பப்படும்?
என்னத்து போட்டு அனுப்பப்படுறது? போவே இல்லை, மர என்னத்து போட்டு அனுப்புறான்? அவன் மட்டும் சும்மா நிக்கிறான், போகாம அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கான். எதுக்கு போட்டு அனுப்பணும்னு பொருந்த மாட்டேங்குது. அது ரெண்டையும் இணைச்சி பொருந்துற மாதிரி ஒரு விளக்கம் மறுமையில தந்து விட்டார்களே, ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இதே நம்ம ஏத்துக்கிறோம். அதை பாதி விட்டுட்டு தான் விளக்கம் சொல்வார்களே, ஆனா அதுக்கு பேர் விளக்கம் கிடையாது. இப்ப நம்ம ரெண்டையும் இணைக்கிறோம். எப்படி இணைக்கிறோம்? போக இயலாதுங்கிறது மூணு விஷயத்தை இணைக்கிறோம். போக இயலாது, சாதாரணமா போக இயலாது, பவரை கொண்டு போக இயலும், ஒரு எல்லை வரைக்கும் தான் போக இயலும். பவரை கொண்டு போக இயலும் ஒரு எல்லை வரைக்கும். அடுத்த வசனம் சொல்லுது, அதை இணைச்சு ஒரு எல்லையை தாண்டி போக இயலாது என்பதும் Quran சேர்த்து சொல்லுதுன்னு சொல்றோம். இது இணைக்கிற விஷயமாச்சா. அடுத்து இது சம்பந்தமா வந்து நம்ம அபூபக்கர் சித்திக் மாதிரி வந்து பேசினார். பேசினதெல்லாம் உண்மைதான். எங்க வச்சு பேசினாரா, ஒரு லாட்ஜில தங்கி இருந்தாரு. அந்த லாட்ஜுக்கு நம்ம போயிருந்தோம், மெட்ராஸ்ல தான், சென்னை கல்லூரி இல்ல, ஒரு ரூம்ல வந்து தங்கி இருந்தோம்.
ஒரு கல்லூரியில வச்சு
அந்த ரூம்ல அவர் ரூம் போட்டு கொடுத்திருந்தோம், மெட்ராஸ்லயோ நாகர்கோவிலோ ஏதோ ஒரு ஊர்ல. அவர் வந்து ஒரு வசதியா தங்கட்டுமங்கிறக்காண்டி ஒரு லாட்ஜில தான் தங்கி இருந்தாரு. அப்ப அவரை சந்திச்சு பேசும் பொழுது இது சம்பந்தமா சில மாற்று கருத்து எனக்கு இருக்குது. அது எப்படின்னா, நம்ம இது பேசியிருந்தோம் விஞ்ஞானம், Islam விஞ்ஞானம்ங்கிற தலைப்புல. அப்ப இந்த கருத்தை அப்ப சொல்லும் பொழுது அவர் சொன்னாரு, இது மறுமையை பற்றி தான் சொல்லுது, இது இம்மையை பத்தி சொல்லல அப்படின்னாரு. மறுமையை பத்தி சொன்னா அது மறுமையை பத்தி தான் சொல்லிட்டு வருது, இந்த கான்செப்ட் அப்படித்தான் இருக்குது. ஆனா பொருந்த மாட்டேங்குது. பொருந்தலைனால இந்த விளக்கத்தான் நான் சொல்ல வேண்டியிருக்கு. பொருந்துற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா அழகா ஏத்துக்கிறோம். பொருந்துற மாதிரி சொல்லுங்க. காபீர் கேட்கறான்ல, அவன் பொருந்தலன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது? ஒரு காபீர் வந்து இதை திருப்பிட்டு கேட்டான்னா ஒன்னு மேட்ச் ஆகலன்னா எப்படி பதில் சொல்றது? நீங்க நம்பிக்கையில பொருந்துன்னு சொல்லிட்டு போயிருவீங்க. அவன் வந்து அறிவுபூர்வமா ஒரு கேள்வியை கேட்டு நம்ம பதில் சொல்ல முடியலன்னா அது ராகுன்னு தானே அர்த்தம். அவனை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்ற அவர் புரிஞ்சுட்டார். அதை இட்டுக்கட்டே அவர் சொல்ல, நான் சொன்னதை வந்து அவர் தவறா புரிஞ்ச விதம் சரியில்லை.
அதான் அந்த அது தெரியும்.
நம்ம என்ன சொன்னோம்னா, நீங்க அங்க உட்கார்ந்து பேசுறீங்க, நாங்க அவன்கிட்ட போய் சொல்லுவோம் தாவாவுல, இது ரெண்டு மோதுதானே நான் என்ன செய்யறது? மோதலன்னு விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா? மோதாம நீங்க எனக்கு விளக்கம் கொடுங்க, நான் அவனுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ரெண்டு மோது மோதுது. இப்ப முரண்பாடு தானே தவறுக்கு அளவு கொண்டு வச்சிருக்கிறான் அல்லாவே.
லவ்கான மின்னிந்தி வயிறில்லா இல்ல வஜுது ஃபி இஹ்திலாஃபன் கசீரா, முரண்பாடு வந்தா அல்லாஹ்வுடைய வேதம் கிடையாது, அது முரண்படுது இப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்றது? அவர் அதை எப்படி புரிஞ்சிட்டாருன்னா, அவன் காஃபிற்கா வேண்டி சொல்ல வேண்டியிருக்கு அப்படி இல்லை, அவன் அறிவுக்கு பொருந்தலையேங்கிறதுக்காக அப்படி கேட்டது. அது வாஸ்தவம் தான். அதுல அந்த புரிஞ்சு கொண்ட விதத்துல அவரு வேற ஒரு கோணத்துல அது புரிஞ்சிருக்கிறார்.
அடுத்தது அதுல இப்ப அனுப்பப்படும் இந்த நீங்க சொல்ற விளக்கத்துல சந்திர மண்டலத்துக்கு போறது சொல்லப்படுதுன்னு சொன்னா விண்வெளிக்கு போறதான் சொல்லப்படுதுன்னா யுருசரு அலைக்குமா சுவாதம், அதைய நீங்க எந்த கோணத்துல அப்ப அந்த அடிப்படையில வச்சு விண்வெளிக்கு போறேன்னு வச்சுக்கா, விண்வெளிக்கு போற சந்தர்ப்பத்துல யுருசலு அனுப்பப்படும் சுவாலைகள் வீசப்பட்டா விண்வெளி எல்லைக்கும் தாண்டி ஒரு இடம் இருக்கு, அதை தாண்டி போனா தான் படும் விளங்குறதா?
ம் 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 ஆமாமா.
அப்படிதான்.
அது எந்த எல்லையில வழங்கப்படும் வேற வசனங்கள் சொல்லுது அப்படின்னு நம்பர் கொடுக்கணும். அதுலயே இந்த குறிப்பில என்ன இருக்கும்னா, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல போக இயலாதுன்னு வேற வசனங்கள் சொல்லுது. அப்ப தீப்பந்தங்கள் எரியப்படும், ஜின்களுக்கு கூட போக முடியாதுன்னு அல்லாஹ் வந்து சொல்றான். அந்த எல்லை வரைக்கும் போகலாம்னு அர்த்தம். ரெண்டையும் இணைச்சு நம்ம விளங்கணும் அப்படின்னு கொடுக்குறோம்.
கடைசி அந்த தஃசீர் சம்பந்தமான கடைசி கேள்வி என்னன்னா, இதுல நாங்க அதாவது உங்கள்ட்ட கேள்வியா கேட்காம வேண்டுகோளாக நாங்க நினைக்கிறோம் என்னன்னா, தாவூது நபி சம்பந்தமாக நீங்க சொன்ன ஒரு குறிப்பு, பொதுவாக சையது குத்துபாக இருக்கலாம் அல்லது யூசுப் அல் கர்லாவியா இருக்கலாம், அல்ல இது போன்ற நிறைய பேர் பெரும்பாலும் கூடுதலாக விமர்சிக்கப்பட்டது.
ம் சரி. ம்
அவங்க வந்து நபிமார்கள் சம்பந்தமாக சில விஷயங்கள், உதாரணமா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சையது குத்து பேசக்கூட ரஜுலுன் அசபியுன் ரஜுலுன் ஜாஹில் அப்படியெல்லாம் சில வார்த்தைகள் பிரயோகங்களை செஞ்சுக்கிறாரு.
அப்படின்னா
இப்ப யூசுப் அல் கர்லாவி கூட அப்படியான வார்த்தை பிரயோகங்களை செஞ்சுக்கிறாரு. இதனால சவுதியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அறிஞர் ஷேக் அபியல் மதுஹலி கடுமையாக இவர்களுக்கு எதிராக நின்றவர். மத்தாயில் சையது குத்துபி அஸ்ஹாபின் நபி என்னும் அல்வாவுன் இஸ்லாமியா அலா அகீத் சையது குத்துப் எல்லாம் நிறைய புத்தகம். நாங்க என்ன ஆசைப்படுறோம்னா, Tamil உலக முகத்துக்கு முன்கால போற Tamil உலகத்துல வந்து Thowheedh பிரச்சாரத்துல மிக முன்னிலை நிற்கக்கூடிய நீங்க இந்த வார்த்தையை தவிர்க்கணும்னு ஆசைப்படுறோம். வேற ஒண்ணும் இல்லை. என்னன்னு சொன்னா, 337வது இலக்கத்துல தாவூது நபி அவர்கள் மன்னராக, அதுக்கு முன்னாலே நீங்க ஒரு குறிப்புன்னு சொல்றீங்க, அல்லாஹ் தாலா வந்து தண்டிச்சானே ஏதோ ஒரு காரணமா தண்டிச்சுக்கிறான், தண்டிச்சா நம்ம ஏத்துக்கிறது தான் முக்கியம்னு சொல்லிட்டு இந்த கருத்து சொல்றீங்க. என்னன்னா, தாவூது நபி அவர்கள் மன்னராக இருந்ததால் அரண்மனையை விரிவுபடுத்துவதற்காக சாதாரண மக்களின் நிலத்தையே கையகப்படுத்தியது போன்ற ஒரு தவறை செய்திருக்க கூடும் அப்படின்னு சொல்றீங்க என்ற வார்த்தையை தப்பு நாங்க விரும்புறோம், நீக்கப்படணும்னு ஆசைப்படுறோம். நீங்க இது சம்பந்தமாக என்ன சொல்றீங்க?
ம் அதாவது அது எதுக்கு சொல்றோம்னா, அதை பற்றி ஒரு கட்டுக்கதை சொல்லப்படுது இல்லையா?
ஏன்னா ஒரு யூகமாக இருக்கிறதால.
தாவூது நபியை பற்றி. அந்த மலக்குகள் ரெண்டு பேர் வருவாங்க, வந்து வழக்கு சொல்லுவாங்க. தாவூது நபிட்ட வந்து ரெண்டு மலக்குகள் வந்து மனித வடிவத்துல வந்து இவர் என்னோட கூட்டாளியா இருக்கிறாரு, எனக்கு வந்து ஒரு ஆடு இருக்கிறது, இவருக்கு 99 ஆடு இருக்கிறது, என்னுடைய ஆட்டையும் இவர் வந்து அபகரிக்க முயற்சி பண்றாரு அப்படின்னு சொன்ன உடனே தாவூது நபி என்ன பண்ணுவாரு? லன்ன தாவூது அன்னமா பத்தன்னாகும், நம்ம சோதிக்கத்தான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறோம்னு தாவூது விளங்கி கொண்டா ஹர்ர ராக்கியான்னு வானா அப்படின்னு அது வருது. சரியா? அப்ப இதுக்கு வந்து தப்சீர்கள்ல நிறைய தப்சீர்கள்ல வந்து தாவூது நபிக்கு 99 மனைவி இருந்ததாகவும் இன்னொரு ஆளுடைய மனைவி அழகா இருந்ததா அவர் அபகரிக்கிறதுக்கு பிளான் பண்ணதாகவும் அதை கண்டிச்சு தான் அல்லாஹ் வந்து இந்த சம்பவத்தை ஏற்படுத்தினதாகவும் தப்சீர்கள் நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க. 99 ஆடுன்னு வருதுல, 99 ஆடுனா 99 பொண்டாட்டி, ஒரு ஆடுனா ஒரு பொண்டாட்டி, இப்படி வச்சுக்கிட்டு இப்படி பண்றாங்க. நம்ம இப்படி ஒரு கதை வந்து பல பயான்கள் தமிழ்நாட்டு மேடைகள்ல ஜும்மாக்கள் வரைக்கும் உலமாக்களால் சொல்லப்படுகிறது, தப்சீர்கள்ல எழுதப்பட்டிருக்கிறது, அரபு தப்சீர்கள் எழுதப்பட்டிருக்கிறது. மதரசாவில் நாங்கள் ஓதும் போது இதைத்தான் காரணமாக எங்களுக்கு சொல்லியும் தந்து இதயத்துல பதிஞ்சிருக்கிறது. சொல்லி இதான் சம்பவம், இதுக்கு தான் அல்லாஹ் கண்டிக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பார்த்தோம்னா, ஒரு தாவூத் நபியை பத்தி இப்படி ஒரு இந்த 99 ஆடுன்னு இப்படி புரிகிறாங்களே, இப்படி புரியாம வேற மாதிரி புரிகிறதுக்கு ஒரு ரூட்டு கொடுத்தா நல்லா இருக்குமே, ஒன்னும் சொல்லாம விட்டோம்னு சொன்னா அந்த பொம்பளை மேட்டரா தானே எடுத்து அதானே மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அது நீங்க அப்படி ஒண்ணு இல்லாத நேரத்தில் இது தேவையில்லை. ஆனால் அந்த ஆயத்துக்கு விளக்கம் என்று என்ன வருதுன்னா, அடுத்தவன் பொண்டாட்டி 99 பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு இன்னொருத்தன் பொண்டாட்டியும் அவர் அபகரிக்கிறதுக்கு பிளான் பண்ணாருன்னு சொல்றது வந்து இது நபிமார்களுக்கு ரொம்ப ஒரு ஓவரான ஒரு இதா இருக்கு. அதே நேரத்தில் ஒரு விஷயம் நமக்கு நல்லா விளங்குறது, 99 1ங்கிறது கூடுதல் குறைவு, கூட உள்ள ஒரு ஆளு குறைய உள்ள ஆள்கிட்டையும் சேர்த்து எடுத்துக்கிட்டார். இந்த கருத்து அதான் விளங்குனார் தாவூது நபிக்கு இல்லாட்டி விளங்காத. அதான் இதுல இருந்து அல்லாஹ் சொன்னோன்னு, ஆக நமக்கு மேற்ற மாதிரி இருக்குது வழங்குறாருல, அவர் மேற்று மாதிரி இருக்குன்னு எப்படி வழங்க இயலும்? அந்த சம்பவம் அது மாதிரியான ஒன்றா தான் இருக்க இயலும், அது இல்லாட்டி விளங்காது. வேறு இந்த மாதிரி ஒண்ணே இல்லைன்னு சொன்னா நம்மளை தான் அல்லாஹ் சோதிக்கிறான்னு எப்படி வழங்கியிருப்பாரு? இவர் தாவூது நபி வாழ்க்கையில ஒரு தவறு செஞ்சு இருக்கிறார். ஆனா அந்த தவறு வந்து செஞ்சிருக்கிறான்னு நல்லா சொல்லி அல்ல மன்னிச்சுனா அது ஒரு விஷயம். தவறு செஞ்சதுனால அவர் வந்து மோசம் கிடையாது, தவறு செஞ்சாரு, தண்டிக்கப்பட்டாரு, அல்லாஹ் சோதிச்சு பார்த்தான். உடனே ஹர்ரர் ஆக்கியன் உளுந்து அழுது புரண்டு மன்னிப்பு கேட்டாரு, அல்லாஹ் மன்னிச்சுட்டான், அது தவறு கிடையாது, அது ஒரு விஷயம். ஆனா இந்த அல்லாஹ் உணர்த்தின உடனே அவர் என்ன வழங்குறாரு, நமக்கு உள்ள இது அப்படின்னா அந்த மாதிரி ஒண்ணு செஞ்சாருன்னு Quran சொல்லுதா இல்லையா? Quran என்ன சொல்லுதுன்னா, அதிகமாக வைத்திருக்கக்கூடிய ஒருவர் குறைவாக இருப்பவரிடமிருந்து ஒன்றை எடுத்துக்கொண்டார். இதுதான் வழக்கு. இந்த வழக்கிலிருந்து அவர் நம்மளை தான் சொல்லுதுன்னு வழங்குகிறார். அப்ப அதிகம் இருக்கிற இவர் குறைவா உள்ளவர்கிட்ட எடுத்திருக்கிறார்னு வருது. அதை கூட சொந்தத்துக்கு எடுத்தாருன்னு வச்சா ஒரு கௌரவத்தை பாதிக்குமேங்கிறதுக்காக வேண்டி பொம்பளை மாதிரியும் போயிடாத, சொந்தத்துக்கு சுட்டுக்கிட்டாருன்னு எடுத்துக்கிறாத, அரசாங்கத்துக்கு விஸ்தீர்ணப்படுத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம்